சார்வரும் தவங்கள் செய்து முனிவரும் அமரர் தாமும் கார்வரை அடவி சேர்ந்தும் காணுதற்கு அரியார் தம்மை ஆர்வமுன் பெருக ஆரா அன்பினில் கண்டு கொண்டே கண்டு கொண்டே நேர் பெற நோக்கி நின்றார் நீள் இருள் நீங்க நின்றார். இந்த காட்சி எப்படி இருக்குது அப்படின்னார். அதாவது நம்முடைய புராணங்கள், காப்பியங்கள், இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இறைவனை காண்பதற்காக பலரும் பல வகையான கடும் தவங்களை மேற்கொள்வார்கள். அந்த தவம் எளிதில் அமைவதல்ல, அது கடும் தவம்னு பேர். அதான் நமக்கு புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் வற்றி, அது அப்படியே அப்படியே உடம்பு அப்படியே மெலிந்து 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 எலும்பும் தோலுமாக போயிடும். அப்படியே சுவாமியை பார்க்கணுன்னு உட்கார்ந்தவங்க அப்படியே உட்கார்ந்தாச்சு, பத்மாசனம் போட்டு அப்படியே உட்கார்ந்தாச்சு. அப்படியே தாடி வளர்ந்துக்கிட்டே வந்துருச்சு, முடிகள்லாம் அடர்ந்த காடு போல் ஆயிடுச்சு. அசையாது உட்கார்ந்து இருந்ததுனால அப்படியே மெல்ல மெல்ல புற்று வளர்ந்தது. புற்று என்னாச்சு, உட்கார்ந்து இந்த முனிவர் மேலேயே அவரை மறைச்சிருச்சு. அவர் உள்ளுக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறாரு, வெளியில் புற்று இருக்கிறது. அப்படியே அந்த புற்று உயரமாக போகுது. இவர் என்ன அசையவே இல்லை. பெருமானை பார்த்தா தான் எந்திரிக்கணும். யோக நிட்டையில் அமர்ந்திருக்கிறார். புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் வற்றி, இப்படிலாம் நின்று சாமியை பார்க்கணும் பார்க்கணும் நாங்கள் பார்த்தாங்களாயா? பார்க்கலையா. வற்றி யாரும் மன்ன நின் மலரடி காணா, பார்க்கல அவங்க. அப்போ காண்பதற்காகத்தான் அவ்வளவு தவம். அதுதான் வேறொரு இடத்த சொன்னார், முத்திக்கு உழன்று முனிவர் குலாம் நனி வாட, ரொம்பவும் வாடி போயிட்டாங்க. எப்படி? ரொம்ப ரொம்ப மெலிஞ்சு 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 போயிட்டாங்க, காண முடியலையே காண முடியலையே. எனவே இவ்வாறு கடும் தவம் செய்பவர்களெல்லாம் அந்த பெருமானை பார்ப்பதற்கு, அதான் சார்வரும் தவங்கள், எளிதில் சாரக்கூடியதல்ல, ரொம்ப கடுமையானது. அதுக்கு பயிற்சி எப்படி தெரியுங்களா? முத வீட்டை விட்டு காட்டுக்கு போகணும். காட்டுக்கு போன பிறகு முத பழங்களை மட்டுமே சாப்பிடணும்.
பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிய நாம கொஞ்ச நாள் பழத்தை சாப்பிட்டு விட்டுட்டு அப்புறம் காய்களை சாப்பிடணும், இலையை சாப்பிடணும், அதையும் விட்டுட்டு வெறும் தண்ணி மட்டுமே சாப்பிடணும். தண்ணி சாப்பிட்றதையும் விட்டுட்டு வெறும் காற்றை மட்டுமே உணவாக எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இங்கே தண்ணீர் பருகுனாலும் அவங்க நிட்டையில் அமர்வதற்கு இடையூறு. ஏன்னா அது உடம்பு என்பது எப்படிப்பட்டதுன்னு கேட்டால், ஏதாவது உள்ளே போச்சுன்னா வெளியே போயாகும், இல்லைன்னா அந்த உடம்பின் இயக்கம் பாதிக்கப்படும். அப்போ அவங்களுக்கு தண்ணீர் குடித்தா அந்த யோகத்திலேயே உட்கார்ந்துருக்க முடியாது. அதனால் அவங்க பயிற்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே வந்துடுவாங்க. எனவே உணவு மூணு வேளை ரெண்டாக்கி, ரெண்டை ஒன்றாக்கி, ஒன்றும் இல்லாமல் ஆக்கி, அதன் பிறகு காய் கனிகள் எல்லாம் சாப்பிட்டு அதெல்லாம் வேண்டான்னு விடுத்துட்டு அப்புறம் இலை பூ காய் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா குறைச்சி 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 வந்து தண்ணிக்கு வந்து தண்ணியும் விட்டுட்டு காற்றே உணவு. அவனை எவ்வளவு காலமாகுன்னு பார்த்துக்கொள்ளும். வெறும் காற்று தான் உணவாக சாப்பிடணும், வேறு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்த பிறகு தான் இவங்க உட்கார ஆரம்பிக்கும் நிட்டையில். இல்லைன்னா அது அந்த நிட்டையில் அமர்ந்திருக்க முடியாது. அப்படி அமர்ந்திருக்கிறது புற்று வளரும்னா எவ்வளோ நாள் ஆகணும்? நீங்கள் உட்கார்ந்த இடத்துல அசையாமல் இருந்தால் தானே புற்று வளரும். அப்போ எவ்வளவு ஆண்டுகள் எடுத்துக்கொண்டால் ஒரு இடத்துல உட்கார்ந்தா புற்று வளரும்? நினச்சி பாருங்களேன். தன்னை மறந்து உட்கார்ந்துருக்கணும். நமக்கு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்தோம்னா காலை இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி போடலைன்னா உட்கார்ந்துருக்க முடியாது. ஏன்? நாம் இன்னும் அந்த உடல் பற்றில் இருக்கிறவங்க, நமக்கு இன்னும் அந்த பயிற்சியெல்லாம் இல்லை. அவங்களுக்கு அப்படி இல்லை. அப்படி உட்கார்ந்துட்டாங்கன்னா அசையாமல் உட்காந்துட்டு ஒரு சின்ன அசைவு கூட இருக்காதுங்க. அப்படி அமர்ந்திருக்கிற நிலையில் அவரை போய் பார்க்கலாம், அவங்களுக்கே கடினம். யாரு? இத்தனை பயிற்சி எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிற அவங்களே சிவபெருமானை பார்க்கணுன்னா அவ்வளோ லேசானதல்ல. சார்வரும் தவங்கள் செய்து, யாரு? முனிவரும் அமரர் தாமும் தேவ உலகத்தில் இருக்கிறவங்களும், கார் வரை அடவி சேர்ந்தும். கார்னா கருமை, அடவினா அடர்ந்துன்னு அர்த்தம். அப்படியே மரங்கள் உயர்ந்து இருக்கிறது, நெருக்கமாக இருக்குது, அதனால கருகும்னு இருக்குது காடு. அதான் கார் வரை அடவி, அப்படியே கருத்த பகுதியாக இருக்கக்கூடிய காட்டுக்குள்ளே வந்து சேர்ந்து ஏன்னா காணுதற்கு அறியார் தம்மை, பார்ப்பதற்கு அரிது. பார்ப்பதற்கு அரிது யாரு? முனிவரும் தேவரும் காண்பதற்கு அரியவர் என்று சொல்லப்பெறுகிற சிவபெருமானை இதெல்லாம் யாருக்கு பொருந்தும்? குடுமித்தேவருக்கு பொருந்துவது. அந்த சிவபெருமானை எப்படி பார்க்கறாராம்? இப்படி பார்த்தவர் பார்த்துக்கிட்டே நிற்கிறான். ஐயா, பார்க்கவே முடியாத இறைவனை பார்த்துக்கிட்டே நிற்கிறாராம். அவர் எப்படி பார்க்கிறாராம்? ஆர்வமுன் பெருக, இன்னும் பார்க்கணும், இன்னும் பார்க்கணும், இன்னும் பார்க்கணும். ஆர்வமுன் பெருக, ஆறா அன்பு, ஆறா அன்பு அப்படின்னு அர்த்தம். போதும் போதும் அப்படிங்கிறல்ல, இன்னும் இன்னும் இன்னும். நமக்கு பார்க்க சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நேரம் பார்க்கலாம். நீங்கள் சும்மா எடுத்துக்காட்டு வச்சுக்குவோம். அவிநாசியப்பர் குடமுழுக்கு விழா, லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்க, பார்க்கறக்கே முடியாமல் போயிடுச்சுங்க அப்படின்னாங்க. சரி, உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பாஸ் வாங்கி கொடுத்து எல்லாரும் போனதுக்கப்புறம் நீங்கள் போய் உட்காந்து பாருங்கன்னு கொடுத்தா எவ்வளோ நேரம் அவரையே பார்த்துட்டு இருப்பீங்க? வேறு யாருக்கும் அனுமதி இல்லைங்க. நீங்கள் போய் முன்னாடி உட்காந்துக்குங்க, அர்த்த மண்டபத்தில் உட்காந்துங்க, உங்களுக்கு விஐபி தரிசனம் நல்லா, மற்றவங்களாம் வெளியிலேயே நின்று இப்படியே இப்படியே போட்டு உங்களுக்கு பாசை வாங்கி கொடுத்து அர்த்த மண்டபத்தில் போய் நீங்கள் உட்காந்து சாமியை பார்த்துட்டு இருந்தா எவ்வளோ நேரங்க பார்த்துட்டு இருப்பீங்க? அப்படி வாங்கி கொடுத்தா தான் தெரியும் நம்ம லட்சம் என்னன்னு தெரியும். ஏன் கொஞ்ச நேரம் இப்படி பார்ப்போம், அப்புறம் பின்னாடி பின்னாடி பார்ப்போம், யாரெல்லாம் வர்றாங்க யாரெல்லாம் வர்றாங்க. அடா அவரை பார்க்கத்தாயே அங்கே உட்கார வச்சிருக்க, பார்த்துட்டே இருக்க வேண்டியதானே. அவிநாசி அப்பா அவிநாசி அப்பா அவிநாசி அப்பான்னு அப்படியே பார்த்துட்டே உட்காந்துக்க போகிறோங்கிறீங்க. நீங்கள் வேற. ஆ சரிங்க, நான் போயிட்டு இருக்கீங்களா? இல்லை இல்லை, நீங்கள் வெளியில் வரக்கூடாது, இங்கேயே உட்காந்துருங்க அப்புறம் விட்டுட்டா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம், ஒரு நீங்கள் பத்து நிமிடம் உட்காந்துருக்க மாட்டோம், மறந்துடாதீங்க. அந்த பத்து நிமிடத்தில் நூறு தடவை திரும்பி திரும்பி பார்ப்போம். நம்மளால் முழுமையாக அவரையே பார் அப்படின்னு கொடுத்துட்டாவே பார்க்க மாட்டோம். ஆனால் வாய்கிலேயே பேசுவோம், அவிநாசியப்பர் பார்க்கவே முடியலைங்க, பயங்கரமான கூட்டம், என்னத்தை பண்ணாங்க அவங்கெல்லாம் அப்படின்னு பேசுறது வேணால் பேசுவோம். சரி பாரியான்னு விட்டீங்கன்னா அதை ஏன் கேட்குறீங்க? நமக்கு ஒரு செகண்டு ரெண்டு செகண்டுக்கு மேலே பார்க்க மாட்டோம் உட்காந்துட்டு. நமக்கு அவ்வளவுதான், நமக்கு அறிவினுடைய தன்மை அவ்வளோதான் இருக்கு. இவருக்கு அப்படி இல்லை, பார்த்தவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். எப்படி பார்க்கிறார்? இன்னும் இன்னும் இன்னும். எப்படி இருந்தது அந்த காட்சி? நடராச பெருமான நம்பி ஆரூரர் வந்து பார்த்தார் பாருங்க. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பெரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்வீகமேயாக. அவர் வேடர் இருப்பது சாத்வீகத்தில், சாத்வீகமேயாக அப்படியே பெருமானை பார்த்தவர் வச்சக்கண் வாங்காம பார்க்கிறார், இமைக்காம பார்க்கிறார். அதான் அந்த சொல் பெரு ஆர்வமுன் பெருக ஆறா அன்பினில் கண்டு கொண்டு அப்படி இல்லை, கண்டு கொண்டே அந்த ஏகாரம் கண்ணு மட்டும்தான் வேலை செஞ்சிச்சு, வேற எதுவும் அவருக்கு வேலை செய்யலை. காது, மூக்கு, வாய், மெய் எல்லாம் சட்டரை போட்டு அடைச்சாச்சு. காது கேட்கல, மூக்கு நுகரல, வாய் பேசலை, மெய் மறந்தாச்சு. அவரை பார்த்தவர் பார்த்தது மட்டும்தான், அந்த கண் மட்டும் இப்படியே பார்த்துக்கிட்டே நிற்கிது. அது இமைக்க கூட இல்லை. எவ்வளவு மணி நேரம்? இரவு முழுக்க. எப்படியா முடியும்? அப்படி முடியும்னா அதுக்கு முன்னாடி சொன்னா பாருங்க, செவ்விய அன்பு தாங்கி. இப்போ நேற்று பூரா தூக்கமே இல்லை. ஏன்? ஆனந்தத்தில் தூக்கம் வரல, குழந்தையின் திருமணம், அதனால தூக்கம் வரல. அப்போ அன்பு காரணமாக தூக்கம் வராமல் இருந்ததா இல்லையா? இருந்துச்சே. அந்த மகிழ்ச்சியில் வரல இல்லையா? அது போல தான் இது ஆனந்தத்தில் ஏற்படுகிற நிலை. இது அந்த கருவி கரணங்களை கடந்து நிற்கக்கூடிய நிலை என்பதனால அவருக்கு சோர்வு சிறிதும் இல்லை. அதனால என்ன பண்ணாரு? பார்த்துக்கிட்டே நிற்கிறாராம். அன்பினில் கண்டுகொண்டே, அந்த ஏகாரம் கண்டுகொண்டே எப்படி இருக்கிறாராம்? நேர் பெற நோக்கி நின்றார். அப்படியே வைத்த கண் மாறாம அவரையே பார்த்து நிற்கிறார். நேர் பெற நோக்கி நின்றார். எப்படி நிற்கிறாராம்? இந்த இருள் என்கிற போற வரைக்கும் இப்படி தான் நிற்க போறார். எது இரவு பொழுதுன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அது போகிற வரைக்கும் இவர் இவரை பார்த்துட்டே தாங்க நிற்க போகிறார். இது வெளிப்படையான பொருள். ஆனால் இந்த சொல்லுல ஆழமான பொருள் என்ன தெரியுங்களா? ஆன்மா என்கிற உயிர் சிவம் என்கிற பொருளை காணணும்னு வச்சுக்கோங்களேன், அது பேர் Shiva தரிசனம்னு பேர். எப்போ தி Shiva தரிசனம் நிகழும் அப்படின்னா ஒன்பதாம் நூற்பாவில் இருக்குது. ஆன்ம சுத்தியும் Shiva தரிசனம். ஆன்மா பாசத்திலிருந்து நீங்கினா சிவத்தை தரிசிக்கும். அந்த தரிசனம் எப்படி இருக்கும்? சலிப்பில்லாத இருக்கும். அந்த சலிப்பில்லாத இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம அஞ்செழுத்து சொல்றது. நாம் அஞ்செழுத்து சொல்வது சலிப்பில்லாத காட்சியில நிலைத்தற் பொருட்டு. ஆனால் அவருக்கு அந்த அந்த நிலையில கடந்து நிற்கிறார். எனவே இங்கே குறி ஆழமாக குறிக்கிற குறிப்பு என்னன்னு கேட்டால், பாசம் என்கிற இருள் நீங்க திண்ணனார் என்கிற உயிர் சிவம் என்கிற செம்பொருளை கண்டுக்கிட்டே நிற்குது, பார்த்துக்கிட்டே நிற்குது. ஏன்? அதுதான் முத்தி. இருள் நீங்க உயிர் சிவத்தை தரிசிப்பதுக்கு பேர் தான் முத்தின்னு பேர். இப்போ இது உடம்பு இருக்கும் போதே நடக்குதே, இது உடம்பு இருக்கும் போதே நடந்துச்சுன்னா அதுக்கு பேர் சீவன் முத்தர்னு பேர். உடம்பை விட்ட பிறகு நடந்துச்சுன்னா அது முத்தர்னு பேர். இப்போ திண்ணனார் சேக்கிழாருடைய பார்வையில் சீவன் முத்தர்.
அதுக்கு என்ன வேணும்? குருநாதர் உபதேசம் இதெல்லாம் வேணும். மெய்கண்டாருடைய உபதேசங்கள் பெற்றாதான் சீவன் முத்தர்னு படிக்கணும். ஆனால் அவருக்கு குடுமித்தேவரே எல்லாவற்றையும் செய்து விட்டதுனால நீள் இருள் என்பது ஆணவ மலம். நீர் இருள் நீங்க நின்றார். எப்படி பார்த்துக்கிற? இறைவனை நேர் பெற நோக்கி நின்றார். அதான் சிவ தரிசனம். யாரு? திண்ணனார். எனவே பாச நீக்கம் நிகழ்ந்ததுனால ஆன்மா சிவத்தை தரிசிக்கும். இதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்ட காட்சி. இது ரொம்ப ஆழமான கருத்துங்க. இது விளங்கி கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா சிவஞான போதம் எட்டாம் நூற்பாவும் ஒன்பதாம் நூற்பாவும் ரெண்டையும் சேர்த்து படிக்கணும். படித்தா தான் தவம் காரணமாக இறைவன் உணர்த்துவான், குருவாக வந்து உணர்த்துவான். அப்படி உணர்த்துகிற பொழுது உயிருக்கு பாச நீக்கம் நிகழும். பாச நீக்கம் நிகழுமானால் சிவம் தரிசனமாகும். அந்த தரிசனத்தை காணும்போது நாம் என்ன பண்ணணும்? அஞ்செழுத்து மந்திரத்தை சரியாது சொல்ல வேண்டும். அதான் விதி என்னும் அஞ்செழுத்தே. இதான் சாதனை என்று சொல்லப்பெறுகின்ற இடம் ஒன்பதாம் நூற்பாவில் தான் சாதனை. அதனால் பயன் என்ன? சிவானந்தம் விளையும். அதான் பத்தாம் நூற்பா. பாச நீக்கத்துக்குரிய தொடர்ச்சியாக பத்தாம் நூற்பாவில் அந்த பத்தும் பதினொன்றும் அந்த அனுபவத்தை விரித்து சொல்வது. எனவே பாச நீக்கமும் சிவப்பேர். பாச நீக்கம் ஏகனாகி நிற்பதாலும் இறைவனி நிற்பதாலும் பாச நீக்கமும், பிறகு காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கடல் செல்லும் என்பதனால் சிவப்பேரும் உணர்த்தப்பட்டது. இதெல்லாம் சித்தாந்த பின்னாடி சொல்லுச்சு. சொல்றதுக்கு முன்னாடி அனுபவமாக நின்று கொண்டு இருக்கிறார் திண்ணனார். இதான் அங்கே நடக்கிற ஒன்று. உங்களுக்கு அந்த நூல் விளங்கணும், அப்போ இந்த காட்சி விளங்கும். இல்லை இந்த காட்சியை கொண்டாவது நூலை விளங்கிக்கிட்டாங்க சரி, ஏதாவது ஒரு வகையில் விளங்கி கொள்ளணும். இல்லைன்னா காட்சி அவ்வளோதான், நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு பா பொதுவாக பார்க்குறவங்களுக்கு வெடிகிற வரைக்கும் நின்றுக்கிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இருள் நீங்க நின்றார், இரவு வந்துருச்சு, சூரியன் வர வரைக்கும் காற்று நிற்க போகிறார். எனவே நேர் பெற நோக்கி நின்றார், நீள் இருள் நீங்க நின்றார். எனவே இது மிக ஆழமான கருத்து என்பதை மட்டும் நினைவு வைத்துங்க. அது சைவ சித்தாந்தம் படிச்சிருந்தீங்கன்னா இந்த இடத்த இன்னும் ஆழமாக உணர முடியும். ஒருவேளை அந்த சித்தாந்தம் நமக்கு தெரியலன்னா பொதுவாக நினச்சிக்கங்க, இருட்டு போகட்டும்னு காத்துக்கிட்டு நிற்கிறார். இருட்டு எப்போ போகும்? ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆகணுமே. அப்படி அந்த ஆறு ஏழு மணி நேரமும் காத்து நிற்கிறார். சூரியன் எப்போது உதயமாக போகிறான் என்று காத்து நிற்கிறார் அப்படின்னு வைத்துக்கொள்ளுங்க. இது இது வந்து வெளிப்படையாக லேசான பொருள், ஆனால் ஆழமான பொருள் முன்ன சொன்னதான் ஆழமான பொருள். இப்போ அப்படியே பார்த்து நிற்கிறார். இப்போ அந்த காட்சியை சேக்கிழார் பெருமான் நமக்கு தரார்.